கொஞ்சம் அன்இீசியாக இருந்துச்சு எத்தனை சொல்ல வேண்டிய சொல்லணும் அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ணார் திரு நைனா நண்பர் தான் ஆனால் அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரில அப்படி தான் ஏன்னா ஓபிஎஸ் விவகாரத்தில் அவர் பதில் சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட ஃபோனில் போனேன் என்னங்க ஓபிஎஸ் வந்து உங்களிடம் போன் பண்ணியிருக்காரு ரெண்டு முறை உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு ஆனால் நீங்கள் இல்லைன்னு என்ன என்னன்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில் இல்லைன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைனாரு ஓபிஎஸ் வேற வழியும் இல்லாம அந்த ஃபோன் கால்ஸை வந்து விட வேண்டிய நைனார் தான் அதுக்கு காரணம் என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் கேட்டிருக்கு அதற்கு நானோ பன்னீர்செல்வமும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதெல்லாம் உடனே நான் ஃபோனில் போனேன் ஏன்னா பன்னீர் செல்வம் ஓபிஎஸ் முதலாள் நான் இன்றைக்கி இங்கே தான் இருந்தேன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் வான்மிகு பிரைம் மினிஸ்டர் எங்க தூத்துக்குடி வந்த அன்னைக்கு சார் இது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார் நான் விட்டுட்டேன் இவர் பதில் சொன்னார்ல என்னிடம் கேட்டிருந்தான்னு சொன்னப்ப நான் உடனே போன்ல போனேன் என்ன என்ன இப்படி சொல்றீங்க அவர் கேட்டார் இல்லைன்னா இல்லை என்னன்னாரு இவர் வந்து திரும்ப திரும்ப நின்னதும் பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இதெல்லாம் அது உடனுங்கிற அவசியம் இவர் பதில் சொன்னதுனால வேற ரொம்ப அவர்